ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாக ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்திய தேவசபை கோவை ராமநாதபுரம் திருச்சபை மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. வருகின்ற இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு டிசம்பர் மாதம் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த மூன்று நாட்களிலும் நமக்கு சுத்திகரிப்பு கூட்டங்கள் இருக்கிறது. வருடத்தின் கடைசியில் வந்திருக்கிறோம். நம்மை சுத்திகரித்து கொண்டு புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும். ஆகவே இந்த மூன்று நாட்கள் நமக்கு சுத்திகரிப்பு கூட்டங்களாக ஆயத்தம் பண்ணியிருக்கிறோம். அந்த கூட்டங்கள் விசேஷமாக நமது கோவை அவினாசி ரோட்டில் இருக்கிற ஜீசஸ் கால்ஸ் அந்த பிரேயர் டவரில் வைத்து, ஜபகோபுரத்தில் வைத்து இந்த மூணு நாள் கூட்டம் நடக்கும். ஜீசஸ் கால்ஸ் பிரேயர் டவரில் வைத்து இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூன்று நாட்களிலும் மாலை ஆறு முப்பது மணிக்கு இந்த கூட்டங்கள் நடக்கும். ஆகவே வாருங்கள், வந்து உங்களை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். புது வருஷத்தில் புதிய நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக நாம் வைராக்கியமாக ஜீவிப்பதற்கு இந்த ஆயத்த கூட்டங்கள் மிக முக்கியம். ஆகவே வாருங்கள், வந்து சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. God bless you.